மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையர்களாலும் குருவர்களாலும் மாயன் மயனில் தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. என் அன்னை வாராகி வார்த்தாளியினுடைய முழுமையான நற்பலன் இந்த Maayan Mayam பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். மனித வாழ்வு, இந்த மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் துன்பங்களும் துயரங்களும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றன. நான் யார் குடியையும் கெடுக்கவில்லை, யாருக்கும் துரோகம் செல்லவில்லை. ஆனாலும் இத்தனை துன்பங்களும் எனக்கு மட்டும் ஏன் என்றெல்லாம் கலங்குவதை பார்த்திருக்கின்றேன். நல்ல வாழ்க்கை தான், அருமையான வாழ்க்கை. அந்த வகை வாழ்க்கையானது இன்றைய காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறியாக தொங்கி போகின்றது. நல்ல தொழில் தான், நல்ல முறையில் தான் நான் நடத்திட்டு இருந்தேன். ஆனாலும் இந்த தொழிலை நல்ல முறையில் நடத்த முடியாமல் ஒரு போராட்டமையாகவே அமைந்து விட்டது. வாழ்வு எப்படி இருக்கிறது தெரியுமா? மதில் மேல் பூனையாக அமைந்து விடுகின்றது. கலங்கித்தான் போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல எத்தனையோ பேர் என்னோட நிறைய இடங்களுக்கு நான் செல்லும் பொழுதெல்லாம் அவர்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. நீங்கள் Maayan Mayam தானே, அதில் பேசக்கூடிய சுவாமி தானே, என் விஷ்ணுமாயனை பற்றி அழகாக பேசுகிறீர்கள். கலங்கி நின்ற என் வாழ்வுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக உங்கள் பேச்சு அமைந்ததால் கேட்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் அவர்கள் பார்க்கின்ற என்னை பார்க்கும்பொழுது அவருக்கு ஏற்படுகின்ற ஒரு பிரமிப்பு. அவர்களை பார்க்கும் பொழுது என் கரங்கள் மட்டுமல்ல, என் மனம் மட்டுமல்ல, என் ஆத்மாவும் என் விஷ்ணுமாயனும் என் அன்னை வாராகி வார்த்தாலேயே தோக்குகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு களம், தளம் Maayan Mayam. ஒரு அருமையான நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான சந்தர்ப்பம். மலையத்துவ தேசத்தில் ஒரு முறை சென்றிருந்தேன். அங்கு செல்லும் பொழுது என்னுடைய நண்பரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு. சூழ்நிலையின் காரணமாக அவர் தன்னுடைய வாழ்வில் எல்லாத்தையும் துறந்துவிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் இறைவனையே நோக்கி நகர்கின்றார். அவருக்கு நட்பென்றால் நான் ஒருவன் தான், எனக்கு நட்பென்றால் அவர் ஒருவர் தான். எங்கள் இருவரும் நட்பும் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலீடு இல்லாத ஒரு நட்பு, அன்பே முதலீடு. அப்படி வாழ்ந்தவர்கள் ஒரு முறை பாலக்காடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்லடிக்கோடு என்ற ஒரு அருமையான ஒரு தல, அருமையான நதிகளும் மலைகளும் நிறைந்த ஒரு பூமி. என் நண்பரை நான் சந்திக்க சென்ற பொழுது அற்புதமான ஒரு அவர் முகம் ஒவ்வொரு முறை பார்க்கும் பொழுதும் தேஜஸ் கூடிக்கொண்டே போகின்றது. அந்த கள்ளமில்லாத முகம், கருணையான முகம் அப்படியே அரவணைத்துக் கொண்டார். நண்பா வா என்று அழைத்துக் கொண்டார். அவரோடு அந்த அடர்ந்த வனத்துல ஒரு குகை மாதிரி இடம், பாறைக்கு இரண்டு பாறைக்கு இடையில அவர் அங்கு தங்கியிருந்தார். அதாவது எந்த விதமான ஆடம்பர வசதியும் இல்லை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கல்லையே தலையணையாக கொண்டு அமர்ந்திருக்கின்றார். அந்த சுவற்றிலே கரியை கொண்டு ஒரு படம் வரைந்திருந்தார். நான் பார்த்தேன், நண்பா இது யா என்ன தேவதையினுடைய படம் என்று கேட்டபொழுது அவன் சொன்னார், பொன்னும் பொருளும் நிறைந்த இந்த உலகத்துல, நோய் நம்மை வாட்டுகின்ற ஒரு இந்த உலகத்துல, நம்பிக்கை துரோகம் இந்த வாழ்க்கையில பிறக்கின்ற பிறப்போர்க்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை போல பிறப்பது தெரியும், இறப்பது எது, வாழ்க்கையில எதை நோக்கி நாம் நகர்கின்றோம் என்று கலங்கி தவிக்கின்ற மத்தியில் எனக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் சொல்கின்றேன் என்று அருகிலே ஒரு ஓடுகின்றது ஒரு அற்புதமான நதி. அடர்ந்த வனத்துல சல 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 சலன்னு ஒரு நதி. அந்த நதியில் இறங்கி மூன்று முறை முங்கி மனமுருக நாங்கள் இருவரும் பிரார்த்தனை செய்தோம். அதாவது உடல் அழுக்கு மட்டுமல்ல, மன அழுக்கும் நீங்குகின்ற ஒரு நதி தான். அந்த நதியிலே நாங்கள் நீராடி, அது அருகே இருக்கின்ற ஒரு குளம், அந்த குளத்திலே நீராடி மனமுருக அந்த காட்டு பூக்களை பறித்து வந்து வந்தோம். வந்தோடு அவர் அமர்கே அமர்ந்தார். அவர் சொன்னார், எல்லா தெய்வங்களையும் எல்லா தேவதைகளையும் எல்லா துன்பங்களையும் எல்லா மந்திரங்களையும் கொஞ்ச நேரம் மறந்து விடு நண்பா என்று அங்கே அவர் தன்னுடைய அருகே அமைத்துக் கொண்டார். சட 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 என்று மழை. கேரளாவை பொறுத்த வரைக்கும் மழை எப்பொழுது வருவது என்று யாருக்குமே தெரியாது. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு புண்ணிய பூமி பரசுராம கஷேத்திரம். அந்த இடத்தில் அவர் அமர்ந்து கொண்டார். அந்த குளிர்ந்த சூழ்நிலை, பசியை மறந்து விட்டோம், கவலையை மறந்து விட்டோம், இருப்பை நாம் மறந்து விட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை என் நண்பர் அங்கு வந்தார். அந்த சுவற்றிலே, பாறையின் சுவற்றிலே வரைந்த படம். அது ஒரு பெண் வடிவம், முகம் இல்லை, ஆனால் ஒரு பெண் வடிவம் அமர்ந்த கோலம், ஒரு யானையின் மீது அமர்ந்த திருக்கோலம் இருந்தார். அந்த தேவரை நோக்கி கொண்டு வந்த மலர்களெல்லாம் சாய்த்து கண்ணை மூடி அமர்ந்து விட்டார். கண்ணை மூடி அமர்ந்தாங்கன்னா தியானம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கெல்லாம் தியானம் எல்லாம் பொருள் சார்ந்த விஷயமாக போய்விட்டது. கண்ணை மூடி அமர்ந்தவர் கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் தன்னை மறந்து விட்டு விட்டார். நானும் உட்கார்ந்து பார்க்கின்றேன், எனக்கு தெரிந்த தேவதைகளை நினைத்து பார்க்கின்றேன், மனம் ஒருமைப்படவில்லை. ஆனாலும் கூட அவர் அருகாமை என்னை வந்து என்னை அறியாமல் ஒரு மயங்கிய நிலைங்க. அந்த நிலையில் நான் மயங்கி என்னை மறந்து நான் அமர்ந்த பொழுது உடல்ல ஏதோ ஒரு நடுக்கம், ஏதோ ஒரு சில்லென்று ஒரு என்னை சூழ்ந்தது போன்ற ஒரு உணர்வு, பனி என்னை சுற்றி படர்வது போன்ற ஒரு உணர்வு, கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர், உடல் மட்டுமல்ல ஆன்மா மட்டுமல்ல அத்தனையும் முருகி நனைந்து செல்வதை உணர்ந்தேன். என்னை அறியாமல் நான் கரைந்து விட்டேன். எந்த சக்தி ஏதோ என்று புரியாதில்லை. கொஞ்சம் நேரம் கழித்து என் நண்பன் என்னை தோளை தட்டி நண்பா என்றார். எழுந்து பார்த்தேன்.
உடனே என்ன இந்த அருமையான சூழல் என்று கேட்ட பொழுது, நீ சாப்பிடுவது எங்கு சாப்பிடுகின்றாய், இங்குதான் தங்குகின்றாரா, அடர்ந்த வனமாக இருக்கின்றது, வனவிலங்குகளில் தொல்லை இருக்கா என்று கூட அத்தனையும் நான் என் தாயிடம் ஒப்படைத்து விட்டேன். இருந்தாலும் கூட அவர்களே சொல்லாமல் நாம் கேட்பது நாகரிகம் இல்லை அல்லவா? அந்த அந்த ஓவியத்தையே உற்று நோக்கிய உடனே என்ன அவர் சொன்னார், கவலையே படாதீங்க என்று சொல்லி அந்த அங்கிருந்த மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, அந்த கப்ப கிழங்கு ஒரு இலையில் வைத்து அங்கேயே சுட்டி எனக்கு தந்தார். அருந்து விட்டு சொன்னார், இதை இதைத்தானே கேட்கின்றார், நீ போன முறை வந்த பொழுது இந்த வடிவம் இல்லை அல்லவா, இதுதான் இந்த அடர்ந்த வனம். ஒரு முறை நான் என்ன செய்வது ஏது செய்வது என்று நான் கலங்கி இந்த வனத்திற்குள் நான் நுழைந்த பொழுது ஒருவரை சந்தித்தேன். அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்து அவரை கேட்டேன், ஐயா எனக்கு குருவாக இருந்து ஏதாவது கற்றுத்தரக்கூடாதா என்று நான் சொல்ற பொழுது அவர் என்னை அலட்சியப்படுத்தி விட்டு நகர்ந்து விட்டார். நான் தொடர்ந்து அவரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, அந்த நதியிலே ஓடுகின்ற அருவியிலே அவர் குளிப்பார், நதியிலே நீந்து விளையாடுவார், யாரிடமும் பேச மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு முறை சரி தினமும் அவரை கேட்டு கேட்டு என் மனம் சலித்து விட்டது. சரி பரவாயில்ல குளித்து நான் கிளம்பும் பொழுது என் தோளை தொட்டி அவர் அழைத்தார். உடனே சொன்னார், உண்மையான துறவரத்தை மேற்கொண்டு விட்டாயா, உண்மையான சன்னியாசத்தை மேற்கொண்டாயா, உடல் மனம் பொருள் அத்தனையுமே நீ விட்டு விட்டாயா என்று கூறிய பொழுது, போதும் சாமி, வாழ்ந்ததெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருடம் என் வாழ்வு கழிந்து விட்டது. அந்த வகையை பார்க்கும்போது இனி வாழ்கின்ற காலம் மிச்ச காலமெல்லாம் என் இறைவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூறிய பொழுது கவலைப்படாதே என்று அழைத்து வந்து இந்த குகை அவர் தங்கி இருந்தது. இந்த குகையிலே என்னை உட்கார வைத்து ஒரு மந்திரத்தை என் காதில் சொன்னார். அவர் மந்திரம் சொன்ன பொழுதே என் உடல் நடுங்கி விட்டது. அதாவது சொல்வார்கள், நமக்கெல்லாம் எத்தனையோ நமக்கெல்லாம் பெற்றவள் தாய் ஒருத்தியாக இருந்தாலும் கூட இந்த பிறவு மட்டுமல்ல, பல பிறவுகளுக்கும் நம்ம வரவுகின்ற தாய் தான் இந்த ஒன்பது நவ. அதாவது சொல்வாங்க, சப்தம்னா ஏழு, சப்த மாதாக்கள் என்று சொல்வார்கள். அந்த சப்த தாய் ஏழு தாய்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த ஏழு தாயும் ஒன்றாக ஏக ரூபமாக என்ற ஒரு வடிவம்தான் இந்திராணி. இந்திரனுடைய துணை. இந்திரனுக்கோ ஆயிரம் கர்மாவினுடைய பலன் இருந்தாலும் கூட ஆசையின் காரணமாக அவன் அல்லல் பட்டால் கூட இந்திராணி, இந்திரனினுடைய சக்திக்கும் சிறப்புக்கும் காரணம் இந்திராணி தான். அந்த இந்திராணியினுடைய அற்புதமான மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து அவர் கையால் வரையப்பட்ட வடிவம் தான் இது என்று கூறினார். கண்களில் கண்ணீரோடு அந்த தெய்வத்தை பார்த்தேன். உடனே எல்லாரும் கேட்பாங்க, ஒரு தெய்வத்தையை சொன்ன உடனே எனக்கு அந்த மந்திரம் சொல்லுது சாமி என்று சொல்வார்கள். நாலு நாள் மந்திரம் சொல்லுவாங்க ஆர்வத்தோடு. ஐந்தாம் நாள் அட போங்க சாமி, இந்த மந்திரம் சொல்லி கஷ்டம் தீர்ந்ததா, கண்ணீர் மறைந்ததா, தெய்வம் வந்ததா என்றெல்லாம் அலட்சியப்படுத்தி விடுவார்கள். ஜென்ம ஜென்மமாக ஆண்டுகள் பல கடந்தும் தவம் செய்தாலும் தான் கிடைக்கக்கூடியதை ஒரு க்ஷண நேரத்தில் பெற்று விடுவார்கள். பொன் கொடுத்து பொருள் கொடுத்து பெற்று விடுவதோ அந்த குருவையே அவமானப்படுத்த தொடங்கி விடுவார்கள். இவனெல்லாம் ஒரு குருவா மந்திரம் சொல்லி கொடுத்தான் எந்த பலனும் இல்லை என்றெல்லாம் நகர்ந்து விடுவார்கள் வேறு இடத்தை நோக்கி. அது கர்மா துரத்தி விடும். உண்மையான நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் குரு. அதான் சொல்வாங்க, தாயோடு துணையும் சொல்வ, தாயோடு துணை போச்சு, தந்தையோடு துணை போச்சு என்றெல்லாம் சொல்வாங்க. தாயும் தந்தையும் ஒரு துணையா இல்லை, அதையும் தாண்டிய ஒரு அற்புதத்தை கிராமப்புறங்களில் சொல்வாங்க. தாயோடு சுவையும் தந்தையோடு துணையும் மனைவியோடு மானமும் போனாலும் கூட குருவோடு எல்லாம் போய்விட்டது என்பார்கள். ஒரு மனிதனுக்கு தாயாய் தந்தையாய் மனைவியாய் அத்தனையுமாய் இருக்கக்கூடிய ஒன்றுதான் குருங்க. அதனால தானே சொல்றாங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று குருவையின் புகழையும் சிறப்பு. அதாவது குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை என்றே சொல்வார்கள். குருவுக்கு அவ்வளவு சிறப்பு. சரி, குரு என்பவர் ஆண்மை மட்டுமா? அல்லங்க, பெண்மையும் குருவாக இருக்கின்றது. தட்சிணாமூர்த்தி, பிரகஸ்பதி, நாராயணன், பிரம்மா இவர்கள் மட்டுமே குரு அல்லங்க, பெண்மையும் குருவாக இருக்கிறது. நம்ம முத முதல்ல நமக்கு கல்வி கற்ற குரு தாய் தானே, அம்மா என்று அழைக்கின்றோமே. அந்த வகையில் தாயே ஒரு குரு. லலிதா சகஸ்ரநாமத்துல என் தாயை குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணி என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட என்னுடைய அனுபவத்துல எதுக்கும் எல்லா மந்திர சாஸ்திரங்களுக்கும் குரு வேணும், எல்லாவற்றுக்கும் குரு வேணும். ஆனால் இந்த மந்திரத்துக்கு யார் குரு தெரியுங்களா? என் அன்னை பிரத்யங்கரா தேவி தான். இந்த மந்திரம் அற்புதமான மந்திரம் என்று கூறி அவரோடு ஒரு மூன்று நாட்கள் தங்குகின்ற ஒரு வாய்ப்பு. பிறவியில் ஏன் பிறந்தோம் எல்லாம் கேட்கிறாரு. நான் ஏன் இந்த பூமியில் பிறந்தேன் என்றெல்லாம் கண்கலங்கி போகின்றார்கள். அற்புதம் நிறைந்த உலகம். இந்த உலகத்துல நாம மட்டும் கஷ்டப்படுறாமா? இல்லைங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ துயரங்களை சுமந்து கொண்டுதான் வருகின்றார்கள். ஒன்று இருந்தாலும் ஒன்று இல்லை. ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர் மருத்துவமனையில் இருக்கின்றார். அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அவர் சொல்றாங்க, வீட்டிலே எத்தனையோ விலை உயர்ந்த கார்கள், விலை உயர்ந்த ஆடம்பரமான வீடு, ஆணையிட்டால் அடிபடுவதற்கு ஆயிரம் ஆட்கள் இருந்தாலும் கூட இன்று நான் இங்கு அமர்ந்திருக்கின்றேன், காலத்தை நோக்கி நான் நகர காத்திருக்கின்றேன் என்கின்றார். ஆக நாம் ஓடி ஓடி சேர்த்த பொண்ணோ பொருளோ பட்டமோ பதவியோ உறவோ ஒரு காலத்தில் நம்மை விட்டு நகர்ந்து விடும், கழண்டு விடும். ஆனால் இந்த ஒரு மந்திரங்க, அந்த சப்தமாதான்னு சொல்லுவாங்க, அதுல இந்திராணின்னு சொல்லுவாங்க. இந்திரன் நிலையா அந்த இந்திர பதவியில் அமர்வதற்கும் அரசியல்ல ஆன்மீகத்துல பொது வாழ்க்கையில ஒரு உயர்ந்த பதவியை நோக்கி நகர்வதற்கும் அரசு துறையில ஒரு நிலையான பதவியை அடைவதற்கும் அடைந்தால் மட்டும் போதுமா? அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டாமா? நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளை இருந்தால் மட்டும் போறாமா? அதை நிலையாக தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்திரன். ஆசையின் காரணமாக எத்தனையோ விதமாக அல்லல் பற்றி திரிந்தாலும் கூட இறுதியில் அவன் இழந்ததை திரும்ப பெறுவதற்கு ஒரு சக்தி துணை நின்றது. அதுதான் என் தாய் இந்திராணி. சப்த மாதாக்கள்ல பார்த்தீங்கன்னா இந்திராணி ஒரு அற்புதமான ஒரு வடிவம் தான். அதுக்கான ஒரு அற்புதமான மந்திரம் சொல்லித் தருகிறேன். காலம் கடியுமானால், நேரம் அமையுமானால், வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நெருங்குமானால் ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வாருங்கள். மனமுருக நம்பிக்கையோடு வாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மந்திரத்தை உபதேசம் செய்கின்றேன். ஓம் ஈம் இந்திராணியே நமக, ஓம் ஈம் இந்திராணியே நமக. அந்த ஈம் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் பீஜம் உண்டுங்க. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கிரீம் நம சிவாயா என்றெல்லாம் அந்த பீஜம். ஓம் க்ளீம் காளியினுடைய பீஜம், கிரீம் புவனேஸ்வருடைய பீஜம், கம் கணபதியுடைய பீஜம், ஓம் சாம் சீம் சம் சரவணபவாய சம் சுப்பிரமணியாய நமக என்பதெல்லாம் சுப்பிரமணியுடைய பீஜம். ஒரு மந்திரத்துக்கு பீஜம் என்றால் விதை. அந்த விதை சரியாக அமைய வேண்டும். அந்த விதையை குரு விதைத்தாலும் கூட அந்த மண்ணாகிய நம்முடைய மனம் பக்குவப்பட வேண்டும். பாறையில் விதைத்து விட்டு பலனை எதிர்பார்க்க முடியுமா? அந்த வகையில ஓம் ஈம் இந்திராணியே நமகே என்று இந்திரானுடைய மந்திரம். என்னுடைய அனுபவத்தில் ஆயிரம் மந்திரங்கள், கோடிக்கணக்கான மந்திரங்கள் இருந்தாலும் கூட ஒரு எளிமையான மந்திரம், அதே நேரத்தில் சப்த மாதாக்களையும் நம்மை நோக்கி நகர்த்துகின்ற மந்திரம். எல்லோரும் வாராகி வழிபாடு பண்ணுவார்கள், எல்லாரும் இந்த தேவதைகளை வழிபடுவார்கள். அதாவது தேவதைகளை பொறுத்த வரைக்கும் சௌமிய தேவதை, ரௌத்ர தேவதைகளாம் உண்டு. ஆயிரம் தேவதைகளும் ஒன்றாக இரவ அரவணைத்துகின்ற ஏக சக்தி இந்திராணி. நல்ல இந்த தேவதையை வழிபடுவதற்கு மனசு தாங்க முக்கியம். அந்த மனம் அந்த மனம் நான் சரியாக அமையுமானால், காலம் சரியாக உங்களை நடத்துமானால் ஒரு முறை சந்தியுங்கள் மனதாரை. அதுவும் இப்போ வரப்போகிற ராத்திரி ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஆனி மாதத்திலிருந்து ஆடி மாதம் இடைப்பட்ட இந்த ஒன்பது நாட்களும் மனம் முருகையன் அன்னை வாராகியோடு சேர்த்து இந்த இந்திராணியுடைய வழிபாடு ஒரு அற்புதம். ஒரு நார், அந்த நாரில் வந்து மலர் சேரும் போதுதான் அது மாலையாக மலர்கின்றது. அப்படிப்பட்ட என் தாய் இந்திராணியுடைய வழிபாடு, என் அன்னை இந்திராணியினுடைய வழிபாடு வழிபடுவதன் மூலம் முருகனை அருளையும் பெற்றுவிடலாம். காரணம், இந்திராணி இந்திரனை பிரிந்து கலகின்ற பொழுது அவருடைய சிவபூஜைக்கு துணையாக காலனை அனுப்பியவர் சுப்பிரமணியர். அந்த வகையில பார்க்கும் பொழுது முருகனின் அருளை முழுமையாக பெற வேண்டுமானால் இந்திராணியினுடைய வழிபாடு. இந்திரன் அவன் ஒருவனே காலத்தினுடைய தலைவன். அது மட்டும் கிடையாது, தேவர்களுடைய தலைவனும் அவன்தான், நவ கிரகத்தினுடைய தலைவனும் அவன்தான். ஒரே ஒரு முறை இந்த தினமும் பாருங்க, இந்த ஒன்பது நாட்கள் காலையில ஒரு நூத்தி எட்டு நூத்தி எட்டுன்னு ஒன்பது நாட்கள் ஓம் ஈம் இந்திராணியே நமக, ஓம் ஈம் இந்திராணியே நமக என்று வழிபாடு செய்வது வாழ்வை திருப்பிவிடும், இழந்ததை திரும்ப பெற்றுவிடும். இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் மூன்றையும் ஒருங்கே தருவதோடு அது நமக்கு எப்பவுமே துணையாக இருக்கும்.